ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த கருப்பண்ணசாமி உனக்கு ஒரு எச்சரிக்கை செய்தியைத்தான் கொண்டு வந்திருக்கிறேன். என் செல்லமே, உன்னுடைய இல்லத்தின் மீது சிலர் ஒரு விஷயத்தை போட்டு விட்டார்கள். என் பிள்ளையே, அவர்கள் போட்ட அந்த பொருளினால் உன்னுடைய வாழ்க்கை இன்று நிலை தடுமாறி நின்று கொண்டிருக்கிறது. இன்று இந்த கருப்பனின் வாக்கினை கேட்டு உடனடியாக அதனை நீ எடுக்க வேண்டும். என் பிள்ளையே, அதற்கு நான் சொல்கின்ற ஒரு பொருளை நீ நெருப்பில் போட்டுவிட்டால் போதும். அப்பன் உன்னை தேடி வந்து இன்று இந்த விஷயத்தை சொல்கிறேன் என்றால் உனக்கு இப்பொழுது கஷ்டங்கள் அதிகமாக இருக்கிறது, கவலைகள் அதிகமாக இருக்கிறது, எப்பொழுதும் கண்ணீரோடுதான் நீ நின்று கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். எந்த நேரத்திலும் நமக்கு சந்தோஷம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் இல்லையே என்று நீ மனவேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன்னுடைய மனது எதையோ பற்றி யோசித்து கொண்டே இருக்கிறது. ஆனாலும் எந்த ஒரு யோசனைகளுக்கும் உனக்கு தெளிவு கிடைத்த பாடில்லை. எப்படித்தான் இந்த வாழ்க்கையை நாம் நகர்த்தி செல்ல போகிறோமோ என்று என் பிள்ளை நீ பயந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில்தான் என் பிள்ளையின் வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடந்திருக்கிறது. அப்படி என்னதான் நடந்து விட்டது என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அதை உன்னிடத்தில் தெளிவாக சொல்லிவிடத்தான் இந்த கருப்பண்ணசாமி உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். என் செல்லமே, உன்னுடைய இல்லத்தில் இந்த பொருள் இருப்பதை நான் கண்டு கொண்டேன். அதை நீ உடனடியாக எடுக்க வேண்டுமல்லவா? இல்லை என்றால் என் பிள்ளைக்கு நடக்கின்ற பிரச்சனைகள் இன்னும் அதிகமாக மாறிவிடும். என் குழந்தையின் வாழ்க்கையில் கஷ்டங்கள் மேலும் மேலும் அதிகரித்து கொண்டேதான் இருக்கும். அதை நடக்க விடக்கூடாது. என் பிள்ளையின் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் உடனடியாக சரி செய்துவிட வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று இந்த கருப்பண்ணசாமி உன்னை தேடி உனக்காக இந்த வாக்கினை கொண்டு வந்திருக்கின்றேன். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை பற்றிய கவலை உன்னிடத்தில் அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் இப்போது உன் வாழ்க்கை ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தாலும் அதையெல்லாம் நீ பெரிதும் பொருட்படுத்துவதில்லை. எப்படியும் நமக்கு இதுதான் நடக்கப் போகிறது, நம் வாழ்க்கை இப்படியே சென்றுவிடப் போகிறது என்ற எதிர்மறை எண்ணங்கள் தான் உனக்குள் இருந்து கொண்டே இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளையே, உனக்கான நன்மைகள் எப்படி கிடைக்கும்? இந்த அப்பன் மீதே நீ நம்பிக்கை இல்லாமல் சில நேரங்கள் சென்று விடுகின்றாய். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நன்மைகள் ஒன்று நடக்க வேண்டும் என்றால் அது தெய்வத்தின் மூலம்தான் நடக்க வேண்டும். அதனால் எல்லாவற்றையும் நம் தெய்வத்திடம் விட்டுவிட்டு தெய்வமே கதி என்று சரணடைந்து விடுவோம்.
என்று நீ உன்னுடைய மனதிற்குள் ஆழமான சிந்தனையை வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, உன்னுடைய முயற்சிகளையும் உழைப்புகளையும் நீ கொடுத்து கொண்டே இருந்தால் நிச்சயமாக தெய்வம் உன்னை கண் திறந்து பார்க்கும். உன்னுடைய நம்பிக்கை எந்த அளவிற்கு இருந்ததோ அந்த அளவிற்கு பலனை நீ அடையத்தான் போகிறாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் உனக்கு சரி செய்து கொடுக்க வேண்டும், உன்னை சரியான பாதையில் அழைத்துச் செல்ல வேண்டும் என்றுதான் உன் அப்பன் நாள்தோறும் உன்னிடத்திலே வந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். இப்பொழுது அப்பன் சொல்கின்ற ஒரு விஷயத்தை நீ நன்றாக சிந்தித்துப் பார். செல்லமே, நீ சந்தோஷத்தில் இருக்கும் பொழுது சத்தமாக சிரித்தாய் அல்லவா? யாரை பார்த்து சிரித்தாய் என்று நீ சிந்தித்துப்பார். யார் இருக்கும் பொழுது சிரித்தாய்? அது மட்டுமல்ல, ஒவ்வொரு முறையும் சந்தோஷத்திற்கு பிறகு கஷ்டங்கள் வரும்போது எல்லாம் நீ அப்பன் சொல்கின்ற ஒரு குறிப்பிட்ட நபரிடத்தில்தான் அதிகமாக சிரித்திருக்கிறாய். அதன் காரணமாகத்தான் உனக்கு கஷ்டங்களும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் எதை காட்டுகிறது தெரியுமா? உன்னுடைய சந்தோஷத்தைக் கண்டு அவர்கள் மனமகிழ்ச்சி அடையவில்லை, மனமகிழ்ச்சி அடைந்தது போல நடித்திருக்கிறார்கள். மேலும் உன் மீது அவர்கள் கண் திருஷ்டியை போட்டுவிட்டார்கள். உன்னுடைய இல்லத்தில் ஏற்படுகின்ற சிறு சிறு முன்னேற்றங்களைக் கண்டு உன்னுடைய இல்லத்தின் மீது அவர்கள் கண் திருஷ்டியை போட்டுவிட்டு பொறாமைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, கல்லடி பட்டாலும் படலாம், கண் திருஷ்டி படக்கூடாது அல்லவா? மற்ற எல்லா விஷயங்களையும் விட மிகவும் பொல்லாதது இந்த கண் திருஷ்டி என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்தாலும் இன்பங்கள் வந்தாலும் அதை நீ பெரிதாக மற்றவர்களிடத்தில் வெளிப்படுத்தி விடாதே. அடுத்தவர்களிடத்தில் நீ வெளிப்படுத்தும் பொழுது அது இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய வேதனையை தான் கொடுக்கிறது. ஏனென்றால் இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் எல்லோரும் மற்றவர்கள் வாழ்க்கையில் எப்படி இருக்கிறார்கள், சந்தோஷமாக இருக்கிறார்களா, துக்கமாக இருக்கிறார்களா என்று அடுத்தவர்களை பற்றித்தான் யோசிக்கிறார்களே தவிர தன்னை பற்றி ஒருபோதும் யோசிப்பது இல்லை. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் மற்றவர்கள் எல்லோரும் சேர்ந்து உன்னை பற்றித்தான் அதிகமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உனக்கு நல்லது நடந்தாலும் இவர்களுக்கு நல்லது நடந்து விட்டதே என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உனக்கு கெட்டது நடந்துவிட்டால் இவர்கள் ஆடிய ஆட்டத்திற்கெல்லாம் இப்பொழுது அனுபவிக்கிறார்கள் என்று உனக்கு நன்மை வந்தாலும் தீமை நடந்தாலும் உன்னை விமர்சித்து பேசுவதையே வேலையாக வைத்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்களுடைய பார்வை உனக்கு கெடுதலை மட்டுமே கொடுக்கும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. செல்லமே, சில நேரங்களில் நீ வெளியில் பகட்டாக தெரிந்தாயானால் இவர்களுக்கு எப்படி திடீரென்று இப்படி ஒரு வசதி கிடைத்தது என்று சொல்லி உன் மீது கண் திருஷ்டியை இவர்கள் போடத்தான் செய்வார்கள். உன்னுடைய செயல்பாடுகள் ஒருபோதும் அவர்களுக்கு அதையெல்லாம் வெளிப்படுத்திவிடக்கூடாது. என் செல்லமே, நீ சாதாரணமாக சிரித்தால் கூட அதை கண்டு இவர்கள் மனதிற்குள் மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொண்டால் அதுவும் உனக்கு கண் திருஷ்டியாக மாறிவிடும். இப்பொழுது உன்னுடைய குடும்ப உறவுகளோடு, உன்னுடைய வாழ்க்கை துணையோடு, உன்னுடைய குழந்தைகளோடு நீ சந்தோஷமாக இருப்பதை பார்த்தால் அது மற்றவர்களுக்கும் ஏக்கமாக மாறி உன் மீது கண் திருஷ்டியை போட்டு விடுகிறார்கள். இப்படித்தான் எதை நீ செய்தாலும் அடுத்தவர்களுக்கு அது பிடிப்பது இல்லை. இதுபோன்று இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ தவிர்க்க வேண்டுமல்லவா? அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நாளை இரவு உறங்கச் செல்வதற்கு முன்பாக கிழக்கு முகமாக நின்று கொண்டு உன் கையில் 5 மிளகாய் வைத்தலை எடுத்துக்கொண்டு உன்னுடைய தலையை வலதுபுறமாக 3 முறையும் இடதுபுறமாக 6 முறையும் சுற்றிவிட்டு அதனை நெருப்பில் போட்டு எரித்துவிடு. அது கருகுவது போல உன்னுடைய கண் திருஷ்டிகளும் கரைந்து போகும். இதை செய்ய முடியாதவர்கள் கற்பூரத்தை உடல் முழுவதும் நன்றாக தேய்த்துவிட்டு தலையை சுற்றிவிட்டு 3 முறை துப்ப செய்துவிட்டு பிறகு அதை வாசலுக்கு வெளியே வைத்து எரித்துவிட வேண்டும். குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கற்பூரத்தை எடுத்து தலையை சுற்றி அதன் பிறகு துப்பி விட்டு வாசலுக்கு வெளியே எரித்து வைத்து விட வேண்டும். அதன் பிறகு அந்த புகை செல்வது போல உன்னுடைய கண் திருஷ்டியும் அதோடு சென்றுவிடும். என் பிள்ளையே, இதுவெல்லாம் உனக்கு ஏற்கனவே தெரிந்த விஷயங்களாக இருக்கலாம். ஆனாலும் இதை செய்வதற்கு உனக்கு நேரம் இல்லை. இன்று உன் அப்பன் சொன்ன பிறவாவது நீ இதை நிச்சயமாக செய்ய வேண்டும். உனக்கு இருக்கின்ற கண் திருஷ்டிகள் உன்னை விட்டு விலக வேண்டும். என் செல்லமே, உன்னிடத்தில் கண் திருஷ்டிகள் இருக்கின்றதோ இல்லையோ, இவையெல்லாம் நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. தினமும் இதை நீ செய்யாவிட்டாலும் வாரத்திற்கு 2 முறையாவது நீ செய்து பலன்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.